சிவாய நம. திருச்சிற்றம்பலம். விநாயகர் சிலை வைப்பதற்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் என்று பார்க்கலாம் வாங்க. நம்பர் 1, தனிநபருக்கு சொந்தமான இடங்களில் அமைக்கப்படும் சிலைகளுக்கு அதன் உரிமையாளர்களிடம் தடையில்லா சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். நம்பர் 2, விநாயகர் சிலைகள் மேடையுடன் சேர்த்து 10 அடிக்கு மேல் உயரம் இருக்கக்கூடாது. நம்பர் 3, விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டங்களின் போது பிற மதத்திற்கு எதிரான முழக்கங்களை எழுப்பக்கூடாது. நம்பர் 4, ஒலிபெருக்கி அதாவது ரேடியோ வைப்பதற்கு அந்தந்த பகுதிகளில் உள்ள காவல் ஆய்வாளர்களிடம் உரிய அனுமதி பெற வேண்டும். நம்பர் 5, மின்சாரம் பெறுவதற்கான விவரத்தை கடிதம் வாயிலாக தெரியப்படுத்த வேண்டும். நம்பர் 6, பதற்றமான இடங்களில் கொண்டு செல்ல தடை. பள்ளிவாசல், தொழுகை நேரங்களில் விநாயகர் சிலைகள் ஊர்வலத்தை அனுமதிக்கக்கூடாது. நம்பர் 7, மற்ற வழிபாட்டுத் தலங்களை ஊர்வலம் கடந்து செல்லும் போது மேளதாளங்கள் அதாவது ட்ரம்ஸ், பட்டாசுகளை வெடிக்க அனுமதிக்கக்கூடாது என தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் விநாயகர் சிலை வைக்கிறதா இருந்தால் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி கடைசி நாள். அவரவரிடத்தில் அருகில் உள்ள போலீஸ் ஆய்வாளரிடம் இன்று ஆகஸ்ட் 30ஆம் தேதி கடைசி நாள், அனுமதி பெற்றால் மட்டுமே சிலை வைக்க முடியும்.